ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கிற ஆனைமலை மாசாணி அம்மன் கோவிலுக்கு தாங்க.
இப்போ
நாங்கள் நிற்கிற இடம் அம்பராம்பாளையம் ஆத்துப்பாலம். வாங்க கோயிலுக்கு போகலாம். இதுதாங்க கோயிலோட என்ட்ரன்ஸு. நாங்கள் கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. மத்தியானம் நல்லா வெயிலுங்க, செம்ம வெயிலுங்க. பார்த்தீங்கன்னா இந்த காரையிலெல்லாம் காலே வைக்க முடியலைங்க, பயங்கரமாக கொதிக்குது. நம்ம செப்பலையெல்லாம் பழம் வாங்குற கடையில் பூக்கடையிலேயே விட்டுட்டு வந்துட்டோம்ங்க. இந்த டைல்ஸில் வெறுங்காலில் நடக்கிறதுக்கு அவ்வளவு சூடாக இருந்ததுங்க. இங்கே இருக்கிற கொடிக்கம்பத்துக்கு பக்கத்தில் இந்த மாதிரி உப்பு மஞ்சள் எல்லாம் வாங்கி தீபம் வச்சு கும்பிடுறாங்க. போன டைம் நாங்கள் போனப்போ அப்படி இல்லைங்க. இந்த டைம் நானும் வாங்கிட்டு போயிருந்தேனுங்க. ஃபஸ்ட்டு உப்பெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் பாக்கெட்டை உடச்சி மஞ்சளை போட்டுட்டுனுங்க. பின்ன பாருங்கள் குங்குமத்தை உடச்சி அதையும் அது மேலே போட போகிறேன். இப்போது குங்குமத்தையும் அது மேலே போட்டுக்கலாங்க. அதை லைட்டாக சரி பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த நெய் தீபத்தை எடுத்து அதில் வச்சு கும்பிடலாங்க. ரெண்டெண்ணம் கொடுத்தாங்க. தீபத்தை பற்ற வச்சுக்கலாமுங்க. பாருங்கள், பக்கத்தில் நிறையா பேர் அங்கங்கே இந்த மாதிரி குட்டியாக உப்பு மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு தீபம் வச்சு சாமி கும்பிட்டுருக்குறாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி கும்பிட்டுருந்தாங்க. அதை பார்த்து நானும் அதே மாதிரியே கும்பிட்டு வந்தோம்ங்க. நம்மளும் வாங்கிட்டு வந்த வாழைப்பழத்தை எடுத்து வச்சுட்டு வத்தி குச்சி எடுத்து பற்ற வச்சுக்கலாமுங்க. கோயிலோட கோபுரம் கொடிக்கம்பத்துக்கு பக்கத்தில் இந்த மாதிரி எல்லாரும் சாமி கும்பிட்றாங்க. பாருங்கள், நிறைய பேர். ஆனால் செம்ம வெயிலுங்க, அனல் பறக்குதுங்க. செம்மண் அந்த நேர் நிற்கவே முடியலைங்க, பயங்கர ஹீட்டு வெயில். பாருங்கள், நம்ம வச்ச ரெண்டு தீபமும் அழகாக எரியுது. நாங்கள் போனப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு டீச்சர்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. நிறைய பேர் ஸ்டூடெண்ட்டெல்லாம் வந்திருந்தாங்க. பாருங்கள், லைனில் நிற்கிறாங்க சாமி கும்பிட்றதுக்காக. குழந்தைங்க அப்படிங்கிறனால அவங்களுக்கு செப்பல் ஷூவெல்லாம் போட்டுக்கிட்டாங்க. ஏன்னா ரொம்ப வெயில் அதிகமாக இருந்ததுங்க. அவங்க கோபுரத்துக்கு வெளியில் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. வாங்க இப்போ கோயிலுக்குள்ளே போய் மாசாணி அம்மனை தரிசிக்கலாம். போகிறதுக்கு முன்னாடி அந்த நில வாசப்படியை எல்லாரும் தொட்டு கும்பிட்டு தான் போகிறாங்க. பாருங்கள், நிறைய பேர் வந்து தொட்டு கும்பிட்டு தான் படி தாண்டுறாங்க.
நானும் தொட்டு கும்பிட்டு உள்ளே வந்துட்டேனுங்க. பாருங்கள், உள்ளுக்குள்ளே நிறைய கூட்டம் இருக்குது. பன்னெண்டு மணி பூஜைக்காக நிறைய பேர் நிற்கிறாங்க. மணி கரெக்டாக பதினொன்னே முக்கால் ஆச்சுங்க. நிறைய பேர் முன்னாடியே நின்று கும்பிட்டு போகிறாங்க. உள்ளே போய் நின்று கும்பிட்றதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு. ஏன்னா உள்ளுக்குள்ளே ஆறு ஆறு லைன் இருக்குதுங்க. கம்பியில் உள்ள லைன் லைனாக போகணுங்க. அதனால் நிறைய பேர் முன்னாடியே கும்பிட்டு கிளம்பிடுறாங்க. இது கோயிலுக்குள்ளே முன்னாடி என்ட்ரன்ஸ் இப்படித்தாங்க இருக்குது. பாருங்கள், மாசாணி அம்மன் எழுதியிருக்காங்க. உள்ளுக்குள்ளே சாமி படுத்திருக்குங்க. படுத்த மாதிரி சிலை இருக்குங்க. எல்லா கோயில்களையும் சாமி நிற்கிற மாதிரி சிலை இருக்குங்க. ஆனால் இந்த மாசாணி அம்மன் கோயிலை மட்டும் சாமி படுத்த மாதிரி சிலை இருக்குங்க. ஆனால் நம்ம சாமி கும்பிட போன நேரம் பார்த்து பன்னெண்டு மணி பூஜைக்காக திரை போட்டுட்டாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணுங்க. நிறைய பேர் நிற்க முடியாமல் கம்பிக்குள்ளேயே உட்காரவும் செஞ்சாங்க. இதுதாங்க டிக்கெட் கொடுக்குற இடம். இங்கே தான் அர்ச்சனை சீட்டெல்லாம் வாங்குவோங்க.
அஞ்சாறு
லைன் தாண்டி தூணுக்கு பக்கத்தில் வந்தாச்சுங்க. இந்த கொடிக்கம்பம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. லைனில் ரொம்ப நேரம் நின்னா தண்ணி தாகம் ஆகுங்கிறக்காக அங்கங்கே இந்த மாதிரி
தண்ணி ட்ரம்மும் கூடவே டம்ளரும் வச்சுருக்காங்க.
இப்போல்லாம்
கோயிலில் இங்கே பாருங்கள், குத்து விளக்கு செய்வோம்ல, வெங்கலம்னு சொல்லுவாங்கள்ல, பித்தளை வெங்கலம் அப்படின்னு, அந்த குத்து விளக்கு மாதிரியே இருக்குதுங்க அந்த கம்பி.
பித்தளையில் செஞ்சுருப்பாங்களாட்டிருக்குதுங்க.
சாமிக்கு பக்கத்தில் கீழே ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு மாலையில் இருக்கிற எலுமிச்சம்பழத்தை எல்லாம் உருகி உருகி ஒன்றொன்னா போட்டுட்டு இருந்தாங்க. இப்போது உள்ளே இருக்கிற மாசாணி அம்மனை வழிபட்டுட்டு எல்லாரும் வெளியில் வந்தாச்சுங்க. ஆனைமலை மாசாணி அம்மன் கோயிலுங்கிறது ரொம்ப புகழ்பெற்ற கோவிலுங்க. இப்போ தான் சமீபத்தில் கும்பாபிஷேகம் பண்ணினாங்க. சரியான கூட்டமெல்லாம் இருந்துச்சுங்க.
அப்படியே வெளியில் இருக்கிற துர்க்கை அம்மன், புவனேஸ்வரி அம்மன் இவங்களையெல்லாம் கும்பிட்டு கிளம்பலாமுங்க. இவங்க தான் மகிஷாசுர வர்த்தினி. இந்த அம்மனையும் வழிபட்டுட்டு கிளம்பலாமுங்க. அவ்வளோதானுங்க. அப்படியே வர்ற வழியில் நல்லா வெயிலுங்கிறனால தர்பூசணி பழம் வாங்கி சாப்பிட்டு.
என்னோட மலம்புழா வீடியோவுக்கு ஆதரவு கொடுத்த மாதிரி இதுக்கும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். வீட்டுக்கு கிளம்பிட்டோமுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.